ராமலிங்கம், இங்கே பாருங்க, அகாடமியில் எல்லா ட்ரைனிஸும் உட்காந்துருக்காங்க.
ம் ஸோ இது நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லையா? அப்போ ட்ரைனிஸ் உட்காந்துருக்கும்போது அமிதாப் பச்சன் சார் வந்துட்டு லெக்சர் கொடுக்கும்போது இதே மாதிரி ஒரு ஷார்ட் காட்டியிருப்பாங்க.
ஆ
அப்போ பார்த்தோன்னா நம்ம ஆர்ஆர் போட்டிருக்கோம், செவன்ட்டி ஃபைவ் ஆர்ஆர் போட்டிருக்கோம்.
ஆர்ஆர்.
என்னென்னு நீங்கள் கூட கேட்பீங்க, நான் கூட அது சொல்லுவேன், seventy five batch regular recruit சொல்லுவீங்க.
ம்
அதே மாதிரி ட்ரைனிஸ் இப்போ படத்தோட கடைசி சீனில் மறுபடியும் ரஜினி சாரும் லெக்சர் கொடுப்பாரு, அது உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம் ம் ம்
பின்னாடி அமிதாப் சார் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பாரு. ஸோ இப்போ அது மாதிரி லெக்சர் கொடுக்கும்போது அதே மாதிரி ட்ரைனிஸ் உட்காந்துருப்பாங்க. இதில் பார்த்தோம்னாக்கா செவன்ட்டி ஃபைவ் ஆர்ஆர் மாதிரி இது என்ன பேட்ச்சு, ரெகுலர் ரெக்ரூட்டா இல்லை கன்ஃபர் ஐபிஎஸ் ட்ரைனிங்காக வந்திருக்காங்களா ஐபிஎஸ் ஆன பிறகு அப்படின்னு எதுவுமே இருக்காது.
ம் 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 ம்
ஸோ டைரக்டருக்கு ஆக்சுவலாக செவன்ட்டி ஃபைவ் ஆர்ஆருக்கு அப்புறம் படம் எடுக்கும்போது அதுக்கு அடுத்தது வேறு பேட்ச் வராமல் இருந்திருக்கலாம், அவருக்கு எதை காட்டுறதுன்னு தெரியாமல் இருந்திருக்கலாம்.
ம் ம்
ஸோ அவர் என்ன பண்ணிட்டாரு, கன்வீனியண்ட்டாக எஸ்கேப் ஆகலாம்னு சொல்லி அதை அந்த ஆர்ஆரை ஆர்ஆர் எதுனா பேட்ச்சு சேர்த்து எழுதணும்.
ம் ம்
ஸோ எதுக்கு வம்பு அப்படின்ட்டு அந்த ஆர்ஆரும் எழுதலை, அந்த என்ன பேட்சுன்னு எழுதலை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம். ம் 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 ம்
தெரில டைரக்டர் எதுக்காக இது அது மாதிரி பண்ணாருன்னு தெரில.
ம்
ஆனால் முதல் சீனில் அந்த செவன்ட்டி ஃபைவ் ஆர்ஆரை ஸ்பெசிஃபிக்காக காட்டியிருக்கும் பட்சத்தில் இந்த சீன்லேயும் அது என்னென்ன காட்டி இருக்கணும்.
ம் ம்
அவர் டைரக்டர் ஏன் காட்டலன்ட்டு எனக்கு தெரியல.
ம் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன் நம்மக்கிட்ட.
டைரக்டர் தெரிஞ்சால் அவர் சொல்லுவார், அவர் சொல்லுவார். ஆமாம்.
<laughs>